திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வருவார்.
அவர் எவ்வளோ மேல அவர் நல்லா பண்ணாரு அப்படின்றத மக்கள் இப்போ உணர்றாங்க. இவர் ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
இப்ப இருக்க களத்துல எதிரிகளே இல்லாத ஒரே நபர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே. அவரை எதிர்த்து போட்டியிட
லைக் ஏடிஎம்கேக்கு அம்மாக்கு அப்புறமா ஹீஸ் அ குட் லீடர்.
ஆனா ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் தன்னை கலைஞருக்கு மேல நான் ஒரு படிதான் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. அது எப்படி கேட்டா, தாய் எட்டு அடி பாயம்னு சொன்னா குட்டி பதினாறு அடி பாயும் அப்படின்ற அடிப்படையில ஸ்டாலின் வந்து
அதாவது இன்னைக்கு வரைக்கும் ஒரு நபர் வந்து தமிழ் தேசியத்தை வந்து ரொம்ப ஓங்கி பிடிக்கிறத seeman தான் முதல்.
புதிய
வைகோலாம் வந்து நீர்த்து போயிட்டார்.
நான்காண்டு ஏன் கொடுக்கலன்னு கேக்குறாங்க.
ஏற்கனவே அவங்க உள்ள வரும்போது நிதி பற்றாக்குறையில இருந்தாங்க. ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு திட்டமா கொண்டு வந்துட்டே இருக்காங்க, செயல்படுத்திட்டே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நிதி வேணும்ல.
தடி எடுத்தவெல்லாம் முதல்வர் ஆயிட முடியுமா? அத்த அப்புறம் மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்கு? ஐம்பது வருஷம் தடா எவ்வளோ கேஸை தாண்டி வந்திருப்பாப்புல மனுஷன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
தமிழக சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதலமைச்சராக தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சராக இவர் வருவார் அப்படின்னா நீங்க யாரை நினைக்கிறீங்க?
திராவிட மாடல் ஆட்சியின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் வருவார்.
எதனால இவர் வருவார்னு நினைக்கிறீங்க?
இதனால்னா எல்லா வகையிலையும் மகளிர், மற்ற படித்தவங்க, படிக்கிற பசங்க வெளிநாடுக்கு அனுப்புறது, எல்லா விஷயத்துலையும் நம்பர் ஒன்ல உலகத்திலேயே முதல் மாணவங்க. மற்ற மதிய உணவு, சத்து உணவு, காலை உணவு திட்டம், மற்ற கனடா நாடே வந்து நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்த மாதிரி முதல்வரில் முத அதாவது எதிர்பாராத அளவுக்கு எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிற நம்ம முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் அடுத்து முதல்வராக வருவார்.
தற்போது ஆட்சி வந்து திமுக ஆட்சி நடக்குது. திமுக ஆட்சி திமுக ஆட்சியில் கூட எடப்பாடி அதாவது அதிமுக ஆட்சியில் கூட edappadi palanisamy நல்ல பேர் இல்லை. அவர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு? ஏன்னா அவர் எதர்ச்சியாக தான் முதலமைச்சராக வந்தார். ஆனால் இவர் வந்து முதல்வராகவே நின்று முதலமைச்சராக வந்தவர். ஆனால் இவர் பண்ணுற செய்கைகள் எல்லாமே அவருக்கு நல்ல பேர் கிடைக்குது. நான்கு ஆண்டுகளாக காசே கொடுக்கல, இப்போ கடைசி நிமிஷத்தில் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாரு. இதனால எல்லாரும் இவருக்கு பணம் கொடுக்குற இவரை விட்டுறாங்க, அவருக்கு நல்ல பேர் சொல்கிறாங்க, அவர் எவ்வளோ நல்லவர் அப்படின்னு. இது எப்படி இருக்குன்னா, இவர் செய்கிற ஒரு ஒரு செயலும் அவருக்கு நல்ல பேர் வாங்கி தர மாதிரி இருக்கு. எடப்பாடி அவர் எவ்வளோ மேல அவர் நல்லா பண்ணாரு அப்படின்றத மக்கள் இப்போ உணர்றாங்க.
பெட்டர்னு
இவர் ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல பேர் கிடைக்குது.
இவர் முதலமைச்சரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நீங்க யார சொல்லுவீங்க?
ம் அண்ணோ பசனோவ mk stalin தான். முத்துவே சொல்றேன் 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 கேட்டுங்க.
எதனால?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி என்ன நிலைமை அப்படின்றத மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நாங்கள் நிம்மதியாக, அவர் எதையும் செய்தாரா செய்யலையான்றது ரெண்டாம் பட்சம். நாங்கள் இன்னைக்கு நிம்மதியாக இருக்குன்னு சொன்னால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்
இப்ப இருக்க களத்துல எதிரிகளே இல்லாத ஒரே நபர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே. அவரை எதிர்த்து போட்டியிட எண்ணத்தகுந்த அளவில் எண்ணிக்கை அளவில் ஒருவரும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான தமிழகத்தில் நடக்கக்கூடிய உண்மை.
ஐயா இப்போ இருக்கிறதே ஒரே ஒருத்தர், ரெண்டாவது ஆப்ஷனே இல்லையே.
ஏன் திரு எடப்பாடி அவர்கள் இருக்காரு?
எடப்பாடி தான் கட்சியை உடைச்சிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு மூணு நேர பணியை செஞ்சுட்டு இருக்காரு. அவரு இருக்கிறவங்கள வெட்டி விட்டுட்டு இருக்காரு.
நீங்க இருக்க ஒருத்தர் நீங்க அது எடப்பாடி இல்லையா?
அது அவர் இல்லைங்க.
யார் அது?
அவர் இப்போதைக்கு ஸ்டாலின் தான் இருக்காரு.
எலெக்ஷன் இதுல டவுட்டே இல்லையே. The greatest of all time, ஐம்பது ஆண்டு ஆட்சியின் தலைவர் கருணாநிதியின் மகன் மு க ஸ்டாலின் மற்றும் udhayanidhi stalin. இதை தாண்டி இருநூறு தொகுதியில ஜெயிப்போம், பாக்குறீங்களா?
இதை தாண்டி யாரு?
இதை தாண்டி யாருமே கிடையாது. நாங்க தான் ஒன் ஷாட்டா சிங்கிள் ஷாட்டா அடிச்சு dmk ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என்கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு கிலோ பிரியாணி, ஒரு கிலோ சிக்கன் ரைஸு, ஒரு கிலோ கேக்கு, கேக் வேவ்ஸ் கீதம்ல இருந்து டிஃபன் வழங்கப்படும். காலையிலும் மாலை, காலை முதல் மாலை வரை அனைத்தும் ஜனநாயகம் படம் ஃப்ரீயா தரேன்.
அப்படி
dmk ஓட்டு போட்டீங்கன்னா மேனிஃபெஸ்டோவை பப்ளிசைட் பண்ணி அதில் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆட் பண்ணீங்கன்னா வேல்பாரி புக்கும் உங்களுக்கு இதுவும் கிடைக்கும். அந்த சைம் எல்லாம் ரிலீஸ் ஆகிற படம் எல்லா டிக்கெட்டும் கிடைக்கும்.
சரி, ஒரு பலமான அழுத்தம் வரப்போகுது இல்லையா? எதிர்கூட்டணி அமைய போகுது, பலமான கூட்டணி. இதை எப்படி சமாளிப்பாரு திராவிட மாடல் முதலமைச்சர்?
எந்த கூட்டணி வந்தாலும் சரி, மக்கள் நமது முதல்வர் பக்கம் தான் இருக்காங்க, நம்ம பெரியார் பக்கம் தான் இருப்பாங்க. அந்த பெரியார் கொள்கை இங்கே வந்து என்ன மதவாத சக்திகள் இருந்தாலும் எல்லாத்தையும் முறியடிச்சு நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார்.
தான்.
எதுவுமே செய்யலன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அதுக்கு அடுத்தது தான் நீங்க மற்றதெல்லாம் அவர் என்னென்ன செஞ்சாருன்னு சொல்லிட்டு நீங்க லிஸ்ட் போட்டீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு மேல போகும். இருக்கக்கூடிய புதிய புதிய திட்டங்கள், யாருமே எதிர்பாராத திட்டங்கள், நாங்க எதிர்பார்க்காத சட்டங்கள், கரெக்டுங்களா? இத்தனையும் இவர் தான் பண்ணார். நாங்க எதிர்பார்க்கல, இவர் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்றதை நாங்க எதிர்பார்க்க முதல்ல கலைஞரை நாங்க பார்த்துருக்கோமே தவிர ஸ்டாலின் மேல எங்களுக்கு வந்து ஒரு ஐயம் இருந்தது, எந்த பக்கம் போவாரு எப்படி போவாருன்னு தெரியாம இருந்தோம். ஆனா ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் தன்னை கலைஞருக்கு மேல நான் ஒரு படிதான் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. அது எப்படி கேட்டா, தாய் எட்டு அடி பாயம்னு சொன்னா குட்டி பதினாறு அடி பாயம் அப்படின்ற அடிப்படையில ஸ்டாலின் வந்து பேச்சு கிடையாதுங்க, பேச்சே கிடையாது, செயல் தான், செயல் தான், செயல் தான்.
கலைஞர் தான் சொல்லுவார் இல்லையா?
அந்த செயல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் தான். நீங்க யாரை ஒன்னா கூட்டுவாங்க போனது
சரி, இப்ப ரேஸ்
திட்டங்கள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் போராட்டங்களின் வழிகளை உணர்ந்து அமைச்சரவையை கலந்து ஆலோசிக்காமலேயே ஓய்வு ஊதிய பழைய ஓய்வு திட்டத்தை முன்னிலைப்படுத்தி அறிவித்து விட்டார். இரண்டொரு நாட்களில் அமைச்சரவை ஒப்புதலையும் பெற்றுவிட்டார். அதைவிட பொங்கலை தமிழ் திருநாளாக கொண்டாட தமிழ மக்கள் தமிழக மக்களின் வீடுகளில் மகிழ்ச்சி பொங்க மூவாயிரம் அம தொகையோடு பொங்கல் தொகுப்பையும் அளித்து விட்டார். இனி அவரை வெல்ல யாருமே இல்லை என்பது நிதர்சனமான உண்மை.
கள
மற்ற மாநிலங்களில் ஒப்பிட்ட அளவுக்கு அதான் ரீசெண்டாக அந்த ஜிடிபி க்ரோத் பார்த்தீங்க, ஃபோர்டீன் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட். எல்லாத்துக்குமே அடிப்படை அதுதானே. ஒரு பொருளாதாரம் வளர்ந்தாதான் வேலைவாய்ப்பு உருவாகும். ஒரு வேலைவாய்ப்பு உருவாக உருவாக ஒரு குடும்பத்தில் சம்பளம் போகும். அந்த பேசிக்கே எக்கனாமிக்ஸ் தானே. ஸோ டெவலப்மெண்ட் இவங்க நல்லா பண்ணுறாங்க. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், மற்ற இதாக இருக்கட்டும், எல்லாம் புதுசாக நிறைய பேர் வராங்க. அதன் மூலமாக வேலைவாய்ப்புகள் நிறைய உருவாக்குறதா நான் பார்க்குறேன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அங்கங்கே டெவலப் பண்ணுறாங்க. அது ஒரு எக்கனாமி வளர்றதுக்கு பேசிக்கானது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். நான் அது கொஞ்சம் நிறையா ஒர்க் பார்க்குறேன். ஃப்ளை ஓவர்ஸ்லேருந்து, பிரிட்ஜஸ்லேருந்து, புது ரோட்ஸ்லேருந்து. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது.
ஐயா அவர் தான் பல இது பண்ணிக்கிட்டே இருக்காருங்களே ஐயா. இப்போ கூட ரீசெண்டாக கூட லேப்டாப் கொடுத்தாங்க.
சரி, தேர்தல் வரப்போது இப்ப கொடுக்குறாங்க கரெக்டா.
அப்புறம் நான் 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 முதல்வன் திட்டம்னு கொடுக்குறாங்க. தேர்தல் வர்றதுனால கொடுக்குறாங்கல்ல,
சரி,
கொடுக்காமலே இருந்தால் என்ன பண்ண முடியும் நம்ம?
நான்காண்டு ஏன் கொடுக்கலன்னு கேக்குறாங்களே.
ஏற்கனவே அவங்க உள்ள வரும்போது நிதி பற்றாக்குறையில இருந்தாங்கங்க.
ம்
ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு திட்டமாக கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க, செயல்படுத்திட்டே இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நிதி வேணும்ல, அதனால தான் அதனால தான்.
ம் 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 அதனாலதான் இப்ப நீங்க பாக்குற அரசியல் எப்படி இருக்கு தமிழ்நாட்டுல?
எனக்கு ஒன்றும் பெருசாக சேஞ்ச் தெரியலண்ணா, எப்பவும் போல நல்லா அப்படியே தான் போயிட்டு.
நீங்க சேஞ்சுன்னு எதை எதிர்பார்க்குறீங்க? எது மாற்றம்
தெரிலண்ணா, சேஞ்ச் வருமா வராதுன்றது எனக்கு தெரியல. ஆனால் எப்பவும் போல எப்பவுமே நல்லா தான் போயிட்டு இருக்கு, அப்படியே போயிட்டு இருக்காங்க.
அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆ ஆ
இப்ப புது புது அரசியல் கட்சி எல்லாம் வந்திருக்காங்களே, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆ
விஜய் வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆ யார் வேணா எல்லாரும் வரலாம் தானே. புதுசு புதுசாக கட்சி விட்டு நல்லது தான், நல்லதாக தான் பார்க்குறேன்.
மற்ற சமூக ரீதியான சிக்கல் நம்ம கவனிச்சு, திருப்பரங்குன்றமாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற பிரச்சனை மதம் சார்ந்தெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இதை இந்த அரசு எப்படி கையாளுது?
சிறப்பாக தான் கையாளுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா அவங்க இந்த ரைட் விங் வந்ததுலேருந்து ரொம்ப இந்த அதுவும் இந்த எலெக்ஷன் டைமில் வேணும்னே ரொம்ப புஷ் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏதாச்சும் ஒரு கலவரத்தை தூண்டி நம்ம வந்துடலாமான்னு பார்க்குறாங்க. இவங்க அதை கரெக்டாக ஹைகோர்ட்டே இது பண்ணாலும் எங்கள் பாலிசியில் நாங்கள் உறுதி உறுதியாக இருப்போம், எங்கள் கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கோம், அது மீறி வந்தால் பார்த்துக்கலான்ற மாதிரி தான் இருக்காங்க. அப்படி தான் போயிட்டு இருக்கு. அது டவுட்டு தாங்க. அதாவது இந்த எஸ்ஐஆரில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. அது என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு நமக்கு தெரியல. ப்ளஸ் ரொம்ப இவங்க கிரியேட் பண்ண நினைக்கிற அந்த ஆன்டி இன்கம்பன்சி எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இல்ல,
பீப்புள் எல்லாம் நார்மலாக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது.
சரி,
இவங்க புது புதுசாக கிரியேட் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே ஜென்ரலாக எலெக்ஷன் டைம்ல இந்த போராட்டம் நிறையா பண்ணுவாங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களோட கவனத்தை இருக்கணும், அவங்களோட பாலிசிஸ் அப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரெஷர் போடுவாங்க.
கவனத்தை இருக்க முடியும்.
அது எலெக்ஷன் டைம்ல நார்மல் தான். இந்த மத ரீதியாக பண்ணுற பிரச்சனை தமிழ்நாட்டில் அவ்வளோ ரீதி எடுபடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல்ல இவருக்கு எப்படி வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கட்சிக்கு மறுபடியும்
மக்கள் மக்கள் நிச்சயம் ஒரு மாற்றத்தை தான் விரும்புகிறாங்க தெரியுது.
அந்த மாற்றம் யார் கைக்கு போகும்? அதுதான் ரொம்ப முக்கியமா. நீங்க எதிரான நீ seeman ரேஸ்ல இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
திமுக எதிரான அணிக்கு போகும்.
ஐயோ ஐயோ ஐயோ, காமெடி பீஸுப்பா, அதை பற்றி நீ சொல்லலாமா ராஜா?
சரி,
seeman வந்து ஒரு நல்ல ஒரேட்டர், செம்மையா பேசுவாரு.
ஹோப்ஃபுல்லி அவர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஜெயிச்சே ஆகணும். அவர் மட்டும் ஜெயிக்கணும், அதான் நல்லா இருக்குமே. அவர் சட்டமன்றத்துக்குள்ள போனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தமிழ் சார்ந்த, தமிழ் மண் சார்ந்த, விவசாய சார்ந்த நிறைய பேசுவாரா, அதனால அவர் மட்டும் இந்த வாட்டி கண்டிப்பா ஜெயிக்கணும்.
சீமானா seeman பிக்சர்லேயே கிடையாது சார்.
seeman
நீங்க ஏன் நீங்க சீமானி சீமானி கேட்டுட்டு இருக்கீங்க?
கடப்பாறையை கொண்டு அகற்றுவேன்றாரு.
நோ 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 நோ. எடப்பாடிக்கு இன்னைக்கு சிக்கல்ல மாட்டின்னு இருக்காரு. எடப்பாடிக்கு இன்னைக்கு என்ன எத்தனை சீட்டுன்றது தெரியல. அமித்ஷா அங்க போட்டுட்டு இருக்காரு. ஆகையினால எடப்பாடிலாம் கிடையாது, ஒண்ணு கிடையாது.
seeman இருக்காரு.
seeman அவர் பார்ப்பன கடப்பாறையை கொண்டு இடிக்க இது ஒன்றும் மண்ணால் செய்யப்பட்ட திராவிட கோட்டை அல்ல, குண்டுகளே இல்லை, அணு குண்டு துளைக்கப்படாத திராவிட கோட்டையை கடப்பாறை கொண்டு தகர்த்துவிட அவர் நினைப்பது அறியாமையின் வெளிப்பாடே ஆகும்.
விஜய்
சீமானுடைய கூட்டம் பாதி கூட்டம் வந்து விஜய்க்கு போய் சேர்ந்துருச்சு.
ஆனாலும் மேடையில பேசுறாரு, திராவிடத்தை ஒழிப்புன்றாரு.
அவர் பேசுனாக்கா ஒலிக்கிட்டோம். அவர் பேசுற அவர் பேசிட்டோங்க.
ரெடியா?
அதாவது வந்துங்க எப்பவுமே வந்து என்ன சொல்றது, ஒரு செவரை பார்த்து ஒரு நாய் குலைக்குதுன்னா நாய்க்கு தான் கஷ்டம், செவருக்கு ஏதாவது கஷ்டமா?
கிடையாது.
அது போலதான் அது. அதாவது அவர் ஏதாவது சொல்லுவாரு, சொல்லிட்டே இருப்பாரு அவர். அதுக்குனால நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
விஷத்தை விதைக்காம கொஞ்சம் நல்லா பேசினா நல்லாயிருக்கும்.
seeman அவர்களோட பேச்செல்லாம் கவனிப்பீங்க, அது எப்படி இருக்கு?
ஆ நல்லா தானே இருக்கு, நல்லா பேசுறாரு, நல்லா பேசுறாரு.
நல்ல பேச்சாளர், மேடை பேச்சாளர், கைத்தட்டல் வாங்கக்கூடிய அற்புதமான நபர்.
நிறைய கருத்தெல்லாம் மேடையில கத்தி பேசுறாரு, தமிழ் தேசியம்ன்றாரு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு வரைக்கும் ஒரு நபர் வந்து தமிழ் தேசியத்தை வந்து ரொம்ப ஓங்கி பிடிக்கிறத seeman தான் முதல்.
திரு புதிய வருகை திரு விஜய் அவர்கள்
வைகோ வைகோலாம் வந்து நீர்த்து போயிட்டார்.
விஜய் டெபியூ எலெக்ஷன்ல வந்து சினிமால தாண்டி லைக் என்ன பண்ண போறான்றது தான் எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஜனநாயகனா லைக் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பார்லிமெண்ட்ல, சாரி பார்லிமெண்ட்ல இல்ல சட்டமன்றத்துல, பார்லிமெண்ட்லயும் வாய்ப்பு இருக்கு பார்ப்போம்.
சட்டமன்றத்துல,
எம்பி தொகுதியில யாரா நிக்க வச்சு அவரே உள்ள போனாலும் ஆமா, எப்படியும் இந்த வாட்டி சிஎம் ஆக மாட்டார்ல, அதால இங்க நின்று எலெக்ஷன்ல நின்று ராஜினாமா பண்ணிட்டு எம்பி ஆயிட்டு பேசாம அண்ணா மாதிரி
ஓ ஏன் சிஎம் ஆக முடியாது? அதான் பெரிய கூட்டம் இருக்குல்ல அவருக்கு பின்னாடி.
தடி எடுத்தவன்லாம் முதல்வர் ஆயிட முடியுமா? அத்த அப்புறம் மு க ஸ்டாலினுக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்கு? ஐம்பது வருஷம் தடா எவ்வளவு கேஸை தாண்டி வந்திருப்பாப்புல மனுஷன்.
காமெடி விஜயா தற்குறி தற்குறி பற்றி பேசலாமா?
விஜய் அவர்கள் காம பேச
ஒன்னே ஒண்ணு விஜய் மட்டும்தான். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயை வந்து ஃபிலிம் ஷோ காமிச்சிட்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு. இன்னைக்கு விஜய்க்கு இருக்க சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயை கூட வந்து கட்சி அதாவது கூட்டணிக்குள்ள இணைக்கணும் அப்படிக்கா இல்லாத பல வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க சார், நாங்க சொல்றோம் திமுக தான், ஸ்டாலின் தான். நீங்க என்ன வேணாலும் பண்ணி பேசிட்டு போங்க, யாரை வேணாலும் கொண்டு வாங்க உள்ள, யாரை வேணாலும் வெளில எடுத்துட்டு போங்க. ஈவன் நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸை கூட நீங்க வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்ட கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை அதுதான் அப்படிங்களா? ஆனா அப்போ கூட ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான், ஸ்டாலின் தான். நீங்க என்ன சொல்லுங்க?
விஜய் பேசுவதற்கே சங்கடமாக உள்ளது. ஒரு தற்குறி கூட்டத்தின் தலைவர் என்பதுதான் உண்மை.
விஜய் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் கூட்டம் தான் இருக்கிறாங்க. நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். விஜய் மட்டும் கட்சி ஆரம்பிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டிலையும் இவ்வளவு முட்டாளுங்க இருப்பான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே எல்லாம் போயிருந்திருக்கும்.
ஓ, நல்ல வாய்ப்பு இது அப்படின்றீங்க.
ஆமா ஆமா. நான் இப்ப நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டோம்னா, தமிழ்நாட்டுல எல்லாருமே அறிவாளிங்க, படிச்சவங்க, எப்பவுமே சரியான முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம எப்பவுமே நினைச்சிட்டு இருப்போம் நம்ம. ஆனா தமிழ்நாட்டுல கூட இவ்வளவு முட்டாளுங்க இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து விஜய் தான். அதுக்கு அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும்.
எல்லா விஷயத்திலும் தைரியமா சொல்லுங்க. ஏன் நீங்க பாலிடிக்ஸ்ன்னு பண்ண வந்தா dmk மட்டும் தான் எதிர்க்கிறீங்க. ஓப்பனா வாங்க, எல்லாரையும் எதிர்த்து வாங்க. என்ன தயக்கம்? அரசியல்னு இறங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டா தைரியமா இறங்குங்க. உங்க பின்னாடி தான் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க இன்னும்?
நடிகர், நல்ல நடிகர். அதாவது சினிமாவில் வந்து நல்ல வசூல் பண்றவர்.
கோபப்படுவாங்களே நீங்க நடிகர்னு சொன்னா, அவங்க தலைவர்னு சொல்லுங்கன்றாங்க.
இன்னும் அவர் அரசியல் காலத்துல வந்து போராளியா வரவே இல்லையே. மக்களுக்கு தேவையான பிரச்சனைகள்லாம் இன்னும் கையில் எடுக்கவே இல்லையே. அவர் அன்ஃபிட். அவர் அவர் பாலிடிக்ஸ் அன்ஃபிட்.
ஆனா கோபப்படுறாங்களே, அவர் தலைவருங்க, கட்சி தொடங்கிட்டாரு, தவெக தலைவர்.
அவர் புரிதல் இல்லாத புரிதல் இல்லாத நபர்கள் கோவப்படுவாங்க.
திரு edappadi palanisamy.
எடப்பாடி செமையான எதிர்கட்சி தலைவர், விவசாயி, பன்முகம் கொண்டவர். Edappadi good orator. Like ஏடிஎம்கேக்கு அம்மாக்கு அப்புறமா he's a good leader.
Thiru Thiru Edappadi அவர்கள் ரேஸ்ல இருக்காரு.
எடப்பாடியா பாவம் பாவம், அவர் அடிமை, டெல்லிக்கு அடிமை. அவரை பற்றி என்ன பேசுறது நான் சொல்லுங்க.
எடப்பாடி அவர் கால்களையும் கார்களையும் தேடி போனவர். அவரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பில்லை.
எடப்பாடி சார் வந்து பாத்தீங்கன்னா கட்சியை உடைச்சிக்கிட்டே இருக்காரு. கட்சி சேர்க்கணும்னு அவர் நினைக்கல. அவரு சேர்க்கணும்னு நினைச்சாதான் அவங்க ஏதாவது பண்ண முடியும்.
ஓ ஓ
இருக்கிறவங்களாம் அமுச்சிட்டு இருக்காரு அவரு, போ போ போன்ட்டு.
ஓ ஓகே ஓகே.
இப்போ அவர் இடத்துல நீங்களும் நானும் தான் என்ன பண்ணுவோம்?
எல்லாரையும் ஒருங்கிணைப்பு,
எல்லாரையும் ஒருங்கிணைப்போம். இப்போ ஜெயலலிதாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜெயிச்ச தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரையும் சேர்த்துருப்பாங்க. அவங்க அவங்க கட்சி மட்டும் இல்லை, ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன பொடி பொடி கட்சியை கூட சேர்த்து இதுதான் அவங்க ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க.
ம்
இவர் என்ன பண்றாரு, இருக்கிறவங்களே அமுச்சிட்டு இருக்காரு. நீ போ நீ வேணாம், நீ போ நீ வேணாம், நீ போய் நீ வேணாம். அப்ப என்ன பண்ண முடியும் நம்ம?
அதனால நீங்க வந்து ரேஸ்ல இல்ல.
அவர் ரேஸ்ல இல்ல.
ஆர்எஸ்எஸ் கொள்கையை வந்து திராவிட கொள்கையை மறுபடியும் உள்வாங்கிக்கணும்னு நினைக்கிறேன்.
எதிர்கட்சி தலைவராக திரு எடப்பாடியுடைய பேச்சு செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
ஏ எல்லாரும் சூப்பராக பேசுறாங்க, நல்லா பண்றாங்க, பயங்கரமா போயிட்டு இருக்கு.
எல்லாரும் நல்லா பண்றாங்க, அப்படிதான் நீங்க பாக்குறீங்க.
நல்லா பண்றாங்க, எல்லாம் நல்லா அப்படிதான் எல்லாம் சூப்பராக பண்றாங்க.
ஒட்டு மொத்தமா எல்லாரும் நல்லா பண்றாங்க.
முன்னாள் முதலமைச்சர், சிறந்த முதலமைச்சர், விவசாயி, அடித்தட்டு மக்கள்ல வந்த ஒரு அரசியல்வாதி, நல்லாட்சி தந்தவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கா திரு எடப்பாடி அவர்கள்?
அதிகமா இருக்கு.
முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஸ்டாலின் அங்கிளை பத்தி சொல்லணும்னா அதெல்லாம் நிறைய சொல்லலாமே. அங்கிள்னால வந்து like Tamil Nadu dream Tamil Nadu one trillion அடைஞ்சு இப்போ டூ ட்ரில்லியன் போகும்போது டிஜிட்டல் தமிழ்நாடு, இ தமிழ்நாடு. இப்போ லைக் இதை நீங்க பாத்தீங்கன்னா இதை நடத்துனாங்க இ கவர்னன்ஸ் அவங்க சார்பா வந்து இமேஜின் தமிழ்நாடு இதை நடத்துனாங்க.
ஆண்டு எட்டு பேரு.
இது ரெண்டு நாள் இது செம்மையா நடக்குது. நீ தமிழ்நாட்டுல என்ன வளம் இந்த திருநாட்டில் வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு மாதிரி தான். நீங்க என்ன கேட்டாலும் dmk ப்ரொவைட் பண்ணோம். Because you are fifty years old Dravidian party.
Thiru Stalin
தற்போதைய முதல்வர், கலைஞரின் மகன்.
அடுத்து வேற ஏதாவது இருக்கா சொல்றதுக்கு?
உதயநிதியோட அப்பா.
அவருக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தாராளமாக கொடுக்கலாம், நம்பி கொடுக்கலாம். அவருக்கு ஜெயரஞ்சன் எக்கனாமிஸ்ட் இருக்காரு, அவர் தான் ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஹெட். இந்த குழுக்கே நம்ம ஒரு அஞ்சு வருஷம் தரலாம். ஏன்னா அடுத்த அஞ்சு வருஷம் பண்ணுற டெவலப்மெண்ட் தான் இன்னும் அடுத்து பத்து வருஷத்துக்கு இன்னும் இதாக போகும். ஸோ இங்கே இருக்க வரைக்கும் அந்த பாலிசிஸ் கண்டினியூ ஆகணும்.
சரி, இந்த நாலு பேர்ல யாரு பெஸ்ட்?
ஆல்வேஸ் udhayanidhi stalin அப்பா மு க ஸ்டாலின்.
எலெக்ஷன்ல வாய்ப்பு இருக்கா இந்த முறை?
டூ ஹண்ட்ரட் சீட்ஸ் ஆமா, ஒன் எயிட்டி நாங்கள் ஜெயிப்போம்.
வாய்ப்பு இருக்கு.
One seventy to one eighty கூட்டணியோட சேர்த்து டூ ஹண்ட்ரட் அடிப்போம்.
சரி, யாருக்கு வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யாரு எப்பவுமே ஜெயிக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்க எனக்கு தோணுது. சேஞ்ச் வரும்னு எனக்கு தோணுது.
சேஞ்ச் எதுவும்
தெரியல.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.